அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நிகழ்கின்ற செவ்வாய்க்கிழமை, அதாவது மே மாதம் 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். நவக்கிரகங்களின் மாற்றத்தினால இந்த 7 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே சமயம் இந்த 5 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டிருக்குங்க. அந்த 7 அதிர்ஷ்டம் பெறக்கூடிய 7 ராசிக்காரர்கள் யார் யார், ஆபத்தை சந்திக்கக்கூடிய 5 ராசிக்காரர்கள் யார் யார், உங்களுடைய ராசி அதிர்ஷ்டத்தில் இருக்கிறதா அல்லது ஆபத்தை சந்திக்கக்கூடிய ராசிகளில் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டம் தங்களுடைய பணிகளை சிறப்பாக முடிக்க தைரியமோ ஆற்றலும் பிறக்க கொடுங்க. அதே மாதிரி புதிய வேலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் தொடர்பான முயற்சிகள் சிறப்பாகவே செயல்படுவீங்க. தொழில் முறையில் அழுத்தங்களை கட்டுக்குள்ள வைத்திருப்பீங்க. வாழ்க்கை துணையாலேயே சில கருத்து வேறுபாடுகள் எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கப்படுகிறது. அதே சமயம் இன்றைய காலகட்டத்தில் சிறிது சிந்தித்து செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி அடுத்த ராசி ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டம் தங்களுடைய பேச்சு நடத்தையில நிதானம் தேவைங்க. தொழில் தொடர்பாக விரைவாக நீங்க முடிவெடுப்பீங்க. புதிய தொழில்நுட்பத்தை செயல்படுத்த நினைப்பீங்க. தங்களுடைய சிறப்பான அணுகுமுறை நல்ல பலனளிக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. தங்களின் வருமானம் அதிகரிக்க செய்யும். நிறைய பயணங்கள் செல்ல வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. குடும்ப சூழ்நிலை சுமூகமாக இருக்குங்க. அதே மாதிரி வீட்டில் அமைதியான சூழல் காணப்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இன்றைய காலகட்டம் தங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக ரிஷபராசியினருக்கு இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் தொடர்பாக பிறரினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுடைய முயற்சிகளில் எந்த அளவுக்கு அதிகரிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் லாபத்தை அடைவதற்கான முயற்சிகள் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி காதல் வாழ்க்கையில இணக்கமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். கருத்து வேறுபாடுகள் விலகும். எந்த செயல்லையுமே கொஞ்சம் இன்றைய காலகட்டத்தில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டம் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்ற இறக்கமான ஒரு காலமாகவும் இருக்க பெறலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட பாருங்க.
அடுத்து நாம பார்க்க போகிற ராசி கடகம். கடக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான செயல்களில் வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் அதில் சாதகமான சூழ்நிலை உருவாவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. வேலை செய்பவர்களுக்கு பணியிடத்தில் முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி காதல் உறவுல சாதகமான சூழல் இருக்கும். பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்களுடன் இணக்கமான சூழல் இருக்கப்பெறும். சுகபோக பொருட்களுக்காக அதிகமாக நீங்கள் செலவிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்றைய காலகட்டம் பல வகைகளில் தங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் சிறு சிறு சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் இருக்கப்பெறும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய திட்டமிட்ட வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்க தைரியமும் சக்தியும் கிடைக்கப்பெறுவீங்க. வணிகத்துல புதிய உயரங்களை தொடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்துல பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கப்பெறும். காதல் வாழ்க்கையில இனிமையான சூழல் இருக்கும். பரஸ்பர புரிதல் அதிகரிக்கவும் செய்யலாம். குடும்ப பொறுப்புகளை முன்னெடுத்து செல்வீங்க. இந்த காலம் தங்களுக்கு பல வகைகளில் இணக்கமான சூழ்நிலைகளையும் உற்சாகத்தையும் தரக்கூடிய வகையில் அமையப்பெறக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் தங்களுடைய விருப்பங்கள் ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கன்னி. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் தொடர்பான முன்னேற்றம் உண்டாக பெறுவீங்க. அதே மாதிரி நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை அளிக்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. பணியிட சூழல் சாதகமானதாக இருக்கும். சொத்து வாங்கிறது விற்கிறது தொடர்பாக ஆவணத்தை சரியாக படிக்காம கையெழுத்திடக்கூடாது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இன்று நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெறும். அதன் மூலமா நிறைய அனுகூலங்களும் தக்க சமயத்துல உதவிகளும் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நன்மைகளும் ஏற்படுங்க. அடுத்து நாம பார்க்க போற ராசி துலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டம் தொழில் தொடர்பாக முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். பணியிடத்துல அதிகாரத்தை பெறுவீங்க. தங்களுடைய முயற்சிகள்ல வெற்றியை தரக்கூடிய வகையில அமையப்பெறும். புத்திசாலித்தனத்தால வெற்றிகள் அதிகரிக்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிடத்துல மேலதிகாரிகளால பாராட்டு கிடைக்கப்பெறும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் நிலவும். நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களின் அன்பையும் ஆதரவையும் பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தில் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருங்க. தொலை தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் சாதகமாக இருக்கும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வேலை தொடர்பாக சாதாரண முடிவுகளை பெற கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு நேரம். தங்களுடைய எதிர்பார்த்த வேலைகள் சரியாக செய்து முடிக்க முடியுங்க. தொழில் தொடர்பான புதிய திட்டங்கள் செயல்படுத்துறதுல தடை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி காதல் வாழ்க்கையில விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. உயர்கல்விக்காக முயற்சிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்றைய காலகட்டம் அமையப்பெறும். இன்றைய நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் தங்களுக்கு வெற்றியையும் சாதகமான நிலையையும் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இன்றைய காலம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் பெற்று தரலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி தனுசு. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் விரும்பிய இலக்கு அடைய அதிக முயற்சி தேவைப்படும். தங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். வேலை, வணிகம் தொடர்பாக நல்ல லாபத்தை நீங்க பெறலாம். அதே மாதிரி எந்த ஒரு முதலீடு, பெரிய பண பரிவர்த்தனைகளை தவிர்ப்பது அவசியமான ஒன்று. இன்றைய நாள் முழுவதும் தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால எதுலேயுமே கவனமாக செயல்பட பாருங்க. குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. படிப்பு தொடர்பான கடின உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்திலையும் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மகரம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்திற்கான சிறப்பான சூழ்நிலை நிலவப்பெறும். அதே சமயம் எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக ஆழமாக சிந்திக்க பாருங்க. நீங்க செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் திருப்திகரமான லாபம் கிடைக்கும். எதிரிகளால தங்களுக்கு நற்பெயர் களங்கம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால உஷாரா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். தனிப்பட்ட உறவுகளை அனுசரித்து செல்வது அவசியமான ஒன்று. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி கும்பம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய இலக்கை அடைவதற்காக அதிக முயற்சிகள் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் தொடர்பாக கடினமான சூழல் ஏற்படத்தான் செய்யும். தொழில் தொடர்பான முயற்சிகளில் சிக்கல்களும் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி இன்றைய நேரத்தில் சச்சரவுகளையும் தடைகளையும் சமாளிக்க நிதானமாக செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இன்றைய காலகட்டம் முழுவதும் அதீத அளவில் பார்த்தீங்க அப்படின்னா எச்சரிக்கை உணர்வுடன் இருந்தீங்க அப்படின்னா பல பிரச்சனைகளில் இருந்து தப்பித்து கொள்ளலாம். மற்றொரு புறம் நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகளிடம் முழு ஆதரவையும் பெறுவீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு இன்றைய காலகட்டம் வணிகம் தொடர்பான முயற்சிகளில் கணிசமான வளர்ச்சி இருக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்களினுடைய அன்பையும் ஆதரவையும் பெறுவீங்க. தங்களுடைய புத்திசாலித்தனத்தை லாபம் அதிகரிக்க செய்ய பயன்படுத்துவீங்க. காதல் தொடர்பான விஷயங்களில் சூழல் சாதகமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இன்றைய நேரத்தில் விருந்து விழாக்களில் கலந்து கொள்ள வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்க பெறுகிறது. மேலும் இன்றைய நேரத்தில் பலவிதமான நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது.